தில்லை அப்படின்னு சொல்கிற சிதம்பரத்தில் இருக்கிற நடராஜ பெருமானை நேரில் சென்று தரிசனம் செய்தால் இறைவனின் அருள் கிடைக்கும். காசிக்கு பயணம் செய்து அங்கேயே உயிர் நீத்தால் இறைவனின் அருள் கிடைக்கும். ஆனால் எந்த இடத்துலையும் எந்த சூழ்நிலையிலையும் எத்தனை பேர் முன்னிலையிலையும் நாம் என்ன காரியம் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் நம்ம மனசில் நினச்ச மாத்திரத்தில் நமக்கு அருள் தரக்கூடிய ஒரு அற்புத திருத்தலம் தான் இன்னைக்கு தேவார பாடல் பெற்ற கோயில்களோட வரிசையில் நாம் தரிசனம் செய்ய போகிறோம். மூவர் அருளி செய்த தேவார பாடல் பெற்ற கோயில்களோட வரிசையில் இன்றைய தரிசனம் உண்ணாமுலை உடனுறை அண்ணாமலையார் திருக்கோயில், திருவண்ணாமலை. இது அடியனுடைய நூறாவது தேவார பாடல் பெற்ற கோயில்களோட பதிவு. அச்சிறுபாக்கத்தில் விநாயகரை வணங்கி தொடங்கி தொண்டை நாடு, நடுநாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, கொங்கு நாடு, கேரளம், ஆந்திர மாநிலம் அப்படின்னு பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர் பயணங்களுக்கு பிறகு இந்த நூறாவது பதிவை அடியேன் அடைந்ததற்கு முக்கிய காரணம் இறைவனின் அருளும் என்னுடைய பதிவை தவறாமல் பார்த்து பார்வையாளர்களாக மட்டுமில்லை இல்லாமல் பல பேர் தற்போது என் நண்பர்களாகவும் இருந்து இன்னும் நான் சந்திக்காமல் மன ரீதியாக நட்பு கொண்டு என்னுடன் பயணித்து கொண்டிருக்கும் அத்தனை சகோதர சகோதரிகளே காரணம். உங்கள் அனைவரோட ஆசீர்வாதத்துடன் இறைவனோட அருளுடன் இன்னும் பல்லாயிரம் கிலோமீட்டர் பயணித்து மீதமுள்ள தேவார பாடல் பெற்ற கோயில்களையும் பழமையான கோயில்களையும் பதிவிட முயல்கிறேன். உண்ணாமுலை அண்ணாமலையார் அருளோட நூறாவது கோயிலா திருவண்ணாமலையை தரிசிக்க வைத்த இறைவனுக்கு நன்றி. பஞ்சபூதங்களோட தொடர்புடையவன் தான் மனுஷன். கடவுள் என்ற சக்தி உண்டு அப்படின்னு நம்புவதற்கு முக்கிய மூல காரணம் இந்த பஞ்சபூதங்களே. பஞ்சபூத திருத்தலத்தில் இது நெருப்புக்கான கோயில்.
அண்ணுதல் அப்படின்னா நெருங்குதல் அப்படின்னு பொருள். படைப்பு கடவுளான பிரம்மாவும் காக்கும் கடவுளான திருமாலும் தங்களுக்குள்ள யார் பெரியவர் அப்படிங்கிற அகங்காரத்தில் சிவபெருமானையே நீதிபதியாக வைத்து தங்களுக்குள் யார் பெரியவர் என்று கேட்க, என்னுடைய திருவடியையும் திருமுடியையும் யார் முதலில் சென்று தரிசனம் செய்து வருகிறார்களோ அவர்களே பெரியவர் என்று சிவபெருமான் கூற, பிரம்மா அன்னப்பறவையாய் திருமுடியை தேடிச் செல்ல, திருமால் பன்றி ரூபத்தில் திருவடியை தேடிச் சென்று இருவருமே தரிசிக்க முடியாமல் திரும்ப, அண்ணுதல் என்றால் நெருங்குதல் என்று பொருள். இருவருமே அண்ண முடியாததால் திரு அண்ணாமலை என்று பெயர் பெற்றது இந்த மலை. இதற்கு இடையில் பிரம்மா திருமுடியை கண்டுவிட்டதாக பொய் சொல்ல, அதன் காரணமாக தன்னுடைய ஒரு தலையை இழந்து இந்த பிரபஞ்சத்தில் எங்குமே வழிபட முடியாத கடவுளாக போனது. திருமால் தன்னுடைய நான் என்ற கர்வத்தை இழந்து திருப்பாதத்தை காண முடியாமல் வந்துவிட்டதாக சொன்னதால் இன்றும் வழிபடக்கூடிய தெய்வமாய் இருப்பதும் நடந்தது அத்தனையும் இந்த திருவண்ணாமலையில்தான்.
இறைவன் அக்னி பிழம்பாய் தோன்றி மலையாய் இருப்பதாலும், அருணன் என்றால் சூரியன், நெருப்பு, சலம் என்றால் மலை, திரு அருணாச்சலம் என்ற பெயரும் இந்த இறைவனுக்கு உண்டு.
திருவண்ணாமலை, அருணாச்சலம், ஞான நகரம், அருணாத்ரி, சோனாத்ரி, தலைச்சுரம், சோனகிரி, தென்கைலாயம், அண்ணா நாடு, சிவலோகம், அண்ணாத்தூர், கௌரி நகரம், தேசு நகரம், முக்தி நகரம், முக்திபுரி, அருணகிரி, திருவருணை, அருணை, சுத்த நகரம் அப்படின்னு இந்த ஊருக்கு இன்னும் பல பெயர்கள் உண்டு. திருவண்ணாமலையுடைய மொத்த சிறப்புகளையும் இந்த ஒரு பதிவில் சொல்லிவிட முடியுமா என்ன? என்னால் முடிந்த வரைக்கும் தந்திருக்கிறேன். திருவண்ணாமலை கோயிலுக்குள்ளேயே ஐந்து பிரகாரங்கள், சுற்றுச்சாலையோடு சேர்த்து ஆறு, கிரிவல பாதையோடு சேர்த்து ஏழு பிரகாரங்கள் உண்டு.
கிட்டத்தட்ட முப்பது ஏக்கர் நிலப்பரப்பில் பெரிய கோபுரம், கிட்டி கோபுரம், அம்மணி அம்மாள் கோபுரம், வடக்கு கட்டை கோபுரம், மேல கோபுரம், இதை பேய் கோபுரம்னு சொல்லுவாங்க, மேற்கு கோபுரம், மேற்கு கட்டை கோபுரம், திருமஞ்சன கோபுரம், வல்லாள கோபுரம், கிழக்கு கோபுரம்னு ஒன்பது கோபுரங்களோடு அமைந்துள்ளது. இந்த கிழக்கு கோபுரம் இரநூத்தி பதினாறு அடிகளையும் பதினோரு நிலைகளையும் கொண்டது. தமிழ்நாட்டில் இருக்கிற முதல் ஐந்து பெரிய கோபுரங்களில் இதுவும் ஒன்று. திருவண்ணாமலையோடைய தலவிருட்சம் மகிழ மரம். இந்த மகிழ மரம் இருக்கும் இடத்திலிருந்து பார்த்தா இந்த ஒன்பது கோபுரங்களையும் தரிசனம் செய்யலாம்.
இந்த ஒன்பது கோபுரங்கள் மட்டும் இல்லாமல் ஞானப்பால் மண்டபம், தீர்த்தவாரி மண்டபம், திருவருள் விலாச மண்டபம், மாத மண்டபம், ருத்ராட்ச மண்டபம், பன்னீர் மண்டபம், அமாவாசை மண்டபம், திரு கல்யாண மண்டபம். இந்த திருக்கல்யாண மண்டபம் பல அற்புத சிற்பங்களை கொண்டது, பல அற்புத ஓவியங்களையும் கொண்டது. கோயிலை சுற்றி முப்பது அடி உயரமும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு அடி நீளமும் கொண்ட வீராக்காரன் மதில் சுவர், திருமதில், வசந்தராயர் திருமதில், திருவேகம்பமுடையான் திருமதில் என்று பிரம்மாண்டமான மதில் சுவர்களும் உண்டு. கிழக்கு கோபுரத்துக்கு முன்புறம் ஆயிரங்கால் மண்டபமும் உண்டு. பல அற்புத சிற்பங்களை கொண்டு ஆயிரம் தூண்களை உடைய இந்த மண்டபம் தற்போது முற்றிலும் அடைத்து வைக்கப்பட்டிருக்கு. இங்கே இருக்கிற கருவறை, மண்டபம், கோபுரங்கள், மதில் சுவர்னு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மன்னர்களால் ஒவ்வொரு காலகட்டங்களில் கட்டப்பட்டது. மூன்றாவது பிரகாரத்தில் ஒரு சிறிய மண்டபத்தில் கோவணம் கட்டி திருநீறு அணிந்து அண்ணாமலையார் மனித ரூபத்தில் யோகியை போல காட்சி கொடுப்பது ஒரு தனிச்சிறப்பு. அண்ணாமலையாரோட பாத கமலமும் இங்கே இருக்குது. இதற்கும் தனிச்சிறப்பு பூஜைகளும் இருக்குது. நடராஜர் இருக்கும் அறையை ஒட்டி ஒரு சுரங்கப்பாதை இருக்குது. இந்த சுரங்கப்பாதை வாசலில் கற்களாலான சங்கிலியையும் பார்க்கலாம். இங்கே ஒரு சன்னதியில் யமதர்மன், சித்திரகுப்தன் மட்டும் இல்லாமல் விசித்திரகுப்தனும் இருப்பது வேறு எங்கேயும் காண முடியாத ஒன்று. சர்வசக்தி விநாயகர் சன்னதிக்கு பக்கத்தில் ஆயிரங்கால் மண்டபத்தோட பின்பகுதியில் பாதாள லிங்கேஸ்வரர் சன்னதி இருக்குது. இங்கே தான் ரமண மகரிஷி பல காலம் தங்கி தவம் இருந்தார். பரத சாஸ்திரத்தில் இருக்கிற நூற்றி எட்டு தாண்டவங்களை விளக்கும் சிற்பங்களும் இருக்குது.
பார்வையிலேயே பரவசப்படுத்தும் இன்னும் பல அற்புதங்கள் இந்த கோயிலில் இருக்குது. ஆனால் பக்தர்களின் கூட்டத்தை கட்டுப்படுத்தவும் பாதுகாப்பு காரணம் கருதியும் நான் மேல் சொன்ன எதையும் தற்போது காண முடியாத நிலையில தான் இருக்குது. இன்றைய அண்ணாமலையார் கோயில் ஏழு எட்டு வருஷங்களுக்கு முன்பு வரை திருவண்ணாமலை கோயிலை அணு அணுவாக ரசித்தவர்கள் இதையெல்லாம் தரிசித்த பாக்கியவான்கள். மீண்டும் அந்த காலம் வருமா அப்படிங்கிறது ஐயமே. இந்த கோயிலை திருநாவுக்கரசரும் திரு ஞானசம்பந்தரும் தேவாரம் இயற்றியிருக்காங்க. சுந்தரர் இந்த கோயிலுக்கு வந்தாரான்னு தெரியல, வந்திருந்தால் பாடல்கள் கிடைக்கவில்லை. திருவண்ணாமலையை பற்றி மாணிக்க வாசகருடைய திருவாசகத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. திருவாசகத்தோடைய முக்கியமான பதிகமான மார்கழி மாதத்தில் பாடப்படும் திருவெம்பாவையும் திருப்பள்ளி எழுச்சியும் இந்த அண்ணாமலையாரை பற்றி பாடப்பட்டது. பதினைந்தாம் நூற்றாண்டில் முருகப்பெருமானோட புகழை பாடிக்கொண்டிருக்கும் திருப்புகழை இயற்றிய அருணகிரிநாதர் தோன்றியதும் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டு இறைவனுக்குள் ஐக்கியமானதும் அத்தனையும் நடந்தது இந்த திருவண்ணாமலையில்தான். ஆறு மொழிகளில் ஐம்பத்தி ஆறு புராணங்களில் இந்த திருவண்ணாமலையை பற்றி பாடப்பட்டிருக்கு. இந்த ஸ்தலத்து மூலவருக்கு அருணாச்சலேஸ்வரர், அண்ணாமலையார் அப்படிங்கிற பெயர் மட்டும் இல்லாமல் லிங்கோத்பவ மூர்த்தி, இமயலிங்கம், பிரம்மலிங்கம், விஸ்வநாதர், ஏகாம்பரேஸ்வரர், அர்த்தநாரீஸ்வரர், கல்யாண சுந்தரர், அருணாச்சலேஸ்வரர், ஈசான்யலிங்கம், சிதம்பரேஸ்வரர், அக்னிலிங்கம், சம்புகேஸ்வரர், சனாதனேஸ்வரர், நாரதேஸ்வரர், சனதேஸ்வரர், வால்மீகீஸ்வரர், சனத்குமார ஈஸ்வரர், சனகேஸ்வரர், வியாசலிங்கம், வசிஷ்டலிங்கம், குபேரலிங்கம், வாமரிஷீஸ்வரர், சகசிரலிங்கம், கௌசிகேஸ்வரர், வருணலிங்கம், தும்புகேஸ்வரர், காசிலிங்கம், விக்கிரபாண்டீஸ்வரர்னு பல பெயர்கள் உண்டு. ஒவ்வொரு பெயருக்கும் ஒவ்வொரு புராதனத்தோட அர்த்தம் உண்டு. அத்தனை ரிஷிகளும் வழிபட்ட லிங்கம். இவ்வளவு சிறப்புகள் காரணமாகத்தான் சமீப நூற்றாண்டுகளில் வாழ்ந்த சேஷாத்ரி சுவாமிகள், ரமணர், குரு நமச்சிவாயர், குகை நமச்சிவாயர், விசிறி சாமியார் அப்படின்னு அழைக்கப்படுற யோகி ராம் சுரத்குமார், இன்னும் பல யோகிகள், ஞானிகள் இங்கே தங்கி வழிபட்டிருக்காங்க. திருவண்ணாமலை ஒரு காந்தபுரி தான். ஒரு முறை நீங்கள் தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அடுத்த முறை எப்போ போவோம் அப்படின்னு மனசு ஏங்கிக்கிட்டே இருக்கும்.
அது சின்ன கோயிலாக இருக்கட்டும், பிரம்மாண்டமான மிகப்பெரிய கோயிலாக இருக்கட்டும், எந்த கோயிலாக இருந்தாலும் சிவபெருமான ஐந்து ரூபங்களில் தரிசனம் செய்வோம். மூலவரை லிங்கமூர்த்தமாகவும், திருவிழாக்களின் போது உற்சவராகவும், தெற்கு பகுதியில் தட்சிணாமூர்த்தியாகவும், மேற்கு பகுதியில் லிங்கோத்பவராகவும், தெற்கு பகுதியில் நடராஜ மூர்த்தமாகவும் தரிசனம் செய்வோம். இதில் மேற்கு பகுதியில் நாம் தரிசனம் செய்கிற லிங்கோத்பவர் உருவான ஸ்தலம் இந்த திருவண்ணாமலை தான். இந்த கோயிலுடைய வரலாறு ஒரு நூற்றாண்டு இரண்டு நூற்றாண்டு அல்ல, கிட்டத்தட்ட இருபது நூற்றாண்டுகளுக்கு நடந்திருக்கு. இதில் எத்தனை மன்னர்களுக்கு தொடர்பு இருக்குது. திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னாலே நம்ம நினைவுக்கு வர்றது கிரிவலம் தான். இந்த சிறப்புகளை எல்லாம் அடுத்த தொகுப்பில் பார்க்கலாம்.